நீங்க வேலை செய்ய ஆக்களை குழப்பாங்க.
நீ போ, நீ போடா.
இதற்காக வர நான் அடிச்சது மிச்சம் அடிச்சு போட்டுத்தாண்டே போவேன். அங்கே மிச்சம் அடிக்க போடா போடா.
உனா பட்டிரோட போன் காய்க்கிறான் பேல உனக்கு பெயின் போன இங்க வா.
அதில் வெயில்
இந்த குறையா விட்டுட்டு அங்க போய் வெளியே நிற்கிறேன்.
ஏன் சொல்லுங்க, இதுல பல வேலைய வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்கு.
உனக்கு பிடிக்கிறா நீ.
இந்த மனுஷன் முதல் இந்த கொண்டாக்கு எனக்கு தான் தாரன் இருந்தது தெரியுமா?
ஆ இங்க வா.
இந்த மனுஷன் அவனுக்கு சரி வருமா?
நீ பெயிண்ட பிடிக்கிறா.
அவன் சரி வருமா? விசாரிக்க அவனுக்கு பிரசை படிக்க தெரியாது, அவன் பெயிண்ட் அடிப்பான்.
அடே பெயிண்ட் சரியான விலை.
ஆனா பில்லு ஏன்டா நீங்க காசு கொடுக்குற?
உன்னோட விளையாடி கூத்தடிச்சு பாப்ப நீ பிரச என்ன கழுவி என்ன பாடுபாடு. அடே தண்ணியில கழுவுறே இல்லையடா.
இந்த ஒரு பிரஸ் கழுவ தெரியாம நீ நிக்கிற.
அடே துளைஞ்சு போவான ஒயிட் பெயிண்ட் ஆகுது. அவன் எங்க இருந்து வந்தவன் தெரியா கிடக்கு. வாங்க.
அந்த கதையெல்லாம் தெரியல.
டேய் இது நேற்று பின்னேரம் எல்லாம் உங்களை முடிச்சிட்டு போச்சு நான்.
ஓமனு
என்ன ஓ மண்ண நான் அந்த அந்த வீடை பார்த்துட்டு வரக்கிறேன், உங்களோட விளையாட்டை காட்டி கொண்டு இருக்கிறீங்களா என்ன நீ?
அதான் எங்க மழை ஒரு பக்கம் நிற்கிது, முடிக்க அடிக்க வெளியில
அட மழை எங்க பெஞ்சது இங்க?
மப்பா கிடக்கு. அதான் நாங்கள் இன்னேறது பார்த்து பார்த்தானே செய்யணும்.
பார்த்து பார்த்து செய்யறவன் இங்க நான் தான் முதலாளி.
சரி. ஓ
நான் சொல்றேன் நீங்க செய்ய வேண்டிய. அப்புறம் அங்க பிரஸ் எல்லாம் மண்ணுக்கு அப்புறம்
ஓ அது அவசரத்தில் நீங்கள் பதட்டத்தில்,
அந்த வீட்டுக்கார மனுஷன் அந்த மனுஷன் நிக்குது கொதிக்குமாடாப்பா. இப்ப என்ன பாட்டத்தை பாருப்ப, மண்ணை பார்.
ஏன்னா பதட்டத்தில் உங்களை கண்ட பதட்டத்தில். ஓ
உனக்கு சொன்னா ஒரு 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 சின்ன இது கூட பழக்கணும். வடிவா கழுவி நீங்களே இது
ஓ களினா களினா
இங்கதானே எல்லாம் இங்க இதெல்லாம் இப்படி கிடக்கு.
அது அண்டை களினா அது காற்று வறந்துருக்குங்க.
தட்டு தட்டு இந்த அரும்பல் எல்லாம் தட்டு.
ஓ
அப்புறம் தண்ணி போத்தல் தண்ணி போத்தல் தண்ணி ஊத்துப்பட்டா என்ன செய்வீங்க?
அது நான் குடிக்கிறது.
அப்புறம் பெயிண்ட் எல்லாம் படபடையா உறிஞ்சு வர்றது.
ஓ அது சரி.
குடிக்கிற கண்ணா அங்கால வைங்க.
ஓ நீங்கள் கொண்டு வாங்க.
இது என்ன புரசையில வச்சுக்கிற புற?
ம்
டேய் காயுதுடாப்பா புரச எங்க அவன்?
பெயிண்ட் விட்டுறான்.
என்ன பெயிண்ட் நேற்று வாங்கினா வாங்கல இது கோல்ட் கலர் உங்களுக்கு.
அது எங்க அடிக்க அடிக்க முடியுது எல்லாம்.
என்ன பெயிண்டை குடிக்கிறீங்களாடா? இல்ல கேட்கிறேன்.
இல்லை அவன் வருவான், இப்போ வந்துடுவான். இப்போ போட்டான்
ஏன் இதுக்கு எத்தனை லிட்டர் வாங்கினீங்க?
பெயிண்ட் 2 லிட்டர் போட்டான்.
என்னடா அரை குறையா விட்டு புரச காய போட்டு போயிருக்கான். முதலும் அப்படித்தான், முதலாவது இதுலயும் அப்படித்தான். நீங்க அந்த அந்த வீடு செய்ய சுவருக்கு மேல கொண்டு வச்சுட்டு போவீங்க.
அவன் இப்போதான் கொஞ்சம்
இப்படி புரச வச்சு
இப்போதான் கொஞ்சம் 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 பழகி கொண்டு வாரேன். கொஞ்சம் பழகிட்டு அனுப்ப.
பழகிட்டான் பழகிட்டானே. நீயே இப்ப 20 25 வருஷமா நிக்கிற. இதெல்லாம் மடியா உறைஞ்ச சொன்ன அந்த மனுஷன் மனுஷன் தான் இன்னும் கிளி கிளிக்குங்க தெரியுமா உனக்கு?
ஓ அது சரி சரி.
உன்னா உடுப்பு வழியே பெயிண்டில் பிரட்டி கொண்டு தெரியுங்க. நான் பாரு எத்தனை வீடு பார்த்துட்டு வந்திருக்கிறேன், ஒரு பெயிண்டோட நிக்கிறோம் பேர்.
இல்லை அதை நான் இப்படி தெரிஞ்சா வேலையில் அதான் நேரம்.
சரி போ, கதைக்காத கதைக்காத போ, கதைச்சு கொண்டு நிக்க.
சரி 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 வடவு.
அப்புறம் என்ன கதை வாட கதை என்ன உங்களுக்கு கையில போயிரு அடி.
சரி சரி.
பின்னே கழுவிட்டியல.
ஓ எல்லாம் கலையாச்சோ.
உன் அக்குட்டியை நம்பி நான் படுற பாடு இருக்கு. ஒழுங்கா ஒரு வேலைக்கு கூட்டி கொண்டு போறானோ துளைவா. எங்க போய் துளைஞ்சானே தெரியாம கிடக்கப்பா. ஒரு போத்துல ஒன்று எடுத்து வெளுக்கலாம்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லாம கிடக்கு. அஞ்சையும் காசு இல்லை.
ஹலோ, என்னடி செய்கிற?
யாரோட வேலைக்கு போறது?
சாப்பிட்டிய? என்ன சாப்பாடு?
வேற போறதன் வாரான் பெயிண்ட் விட போட வாரான்.
காலமே என்ன சாப்பிட்ட நீ? போயிலையேண்டே வெளியில். அங்கே jaffna போகிறேன்ட்டு சொன்னேன்.
வார கடலை போட்டு கொண்டு வாராரா?
என்ன டைம் போகிற?
வேற மறைச்சா தந்து. ஓய் அண்ணா, எங்க உங்களை எங்க கண்ட மாதிரி கிடக்கு.
போவண்ணா, நாங்கள் இங்கே அக்குட்டி அண்ணா கிட்ட வேலை செய்வோம்.
அக்குட்டி என்ன விட்டியோ?
ஓ
எங்க இந்த எங்கட அக்குட்டியோ?
ஓ ஒன்றா
அவனுங்க என்ன வேலை தொடங்கி வச்சுக்கா?
பெயிண்டிங் வேலை செய்வோம்.
விசாரிக்காத ஏரியா. அவன் என்ன விட்டுட்டு வேலையை தொடங்க மாட்டான் தெரியுமா? நானும் அவனும் தான் இப்ப இவ்வளவு காலமா வேலை செய்து கொண்டு வரான்.
ஆள் தான் தனு பெயிண்டிங் கூப்பிட்டு வச்சு செய்கிறார்.
தனு பெயிண்டிங் கூட அவர் சேர்ந்து வச்சிருக்கிறாரு.
ஓ சரி,
அப்ப எனக்கு துணைவான ஒரு கோலை அடிக்க இல்லையப்பா. இவங்க அங்கேயா பெயிண்ட் போகுது.
முதல் நீங்களே அடிச்சீங்க. இப்போ அங்கே தான் போகிறோம்.
இன்னொன்னு நான் பெயிண்டை கொண்டு வாங்க வா வா என்னென்னு கேட்போம். அவர் என்ன விட்டுட்டு என்ன வேலை தொடங்குவார்? நான் அவரை நம்பித்தான் இருக்கிறேன். இப்ப 4-5 நாளா சம்பளமும் இல்லை, காசும் இல்லை, கூத்துல எடுக்கவும் காசு. அந்த நிலைமையில நாங்கள் இருக்கிறோம். அவர் எனக்கு சொல்ல கொள்ளாம வேலையை தொடங்கி வச்சுக்காரு. உங்களை ரெண்டு பேரும் பிடிச்சு வச்சுக்கிறாரு ஆள்.
ஓ ஆள் இப்போ
அதான் முதல் நீ அந்த தனு பெயிண்ட் அங்கே நின்றாக்கள் என்ன பாத்தி ஆக்களை பாத்தி இதான் போல வீடு கிடாக்க பாத்தி நான் பிடிச்சு போட்டேன் பாத்தி.
ஓ ஓ இதான் வீடு.
ஏன்னா அங்க வேற கோல்ட் கலர் அரைவாசி அடிச்சு கிடக்கு. இதுல நீ கொண்டு வர அன்னைக்கே நான் விளங்கிட்டேன். நான் அப்படியான வேலை ஆறப்பா என்ன விட்டுட்டே என்னப்பா வேலையை தொடங்குறிய புரசை எடுத்து
ஆள் முதல் செஞ்சாக்கள் சரியில்லையேன்னு சொல்லி தான் கூப்பிட்டார்.
இங்க போனவர் பாரு.
ஏ இந்த ஆளை நான் கூட்டி வந்தேன்.
ஏன் எங்களுக்கு என்ன?
நீ எங்க போட்டு வர எவ்வளோ நேரமா?
ஏன் எங்களுக்கு என்ன?
இங்கே கடைக்கு பெயிண்ட் வாங்க போனா
அந்த ஆள் வந்து போசா கத்தி போடுவது வீட்டுக்காக கத்துதெல்லாம்.
இவன் என்ன இந்த ஆளா குட்டியை இலக்காரமா கதைக்கிற? நீ புரசை எடுத்தா நான் இப்ப வெளுத்து காட்டுறேன். அக்குட்டிய குடியாம வெளியில வர சொல்ல அக்குட்டிய.
ஆள் எங்க பிஸியா நிக்குது போங்க. வீட்டுக்கார வீட்டுக்கார குழம்பு மாட்டீங்க.
பிசி கிசி காலம் இல்ல. அவர் எவ்வளவு வேலை செஞ்சவர் தெரியுமா உனக்கு? என்ன கூட்டிக் கொண்டே களவு பழக்கினவர் ஆள். அவர் வந்து இந்த குட்டி கொஞ்சம் களவு மட்டும் வந்து போடுவாங்க.
நீங்களும் இதெல்லாம் கூட்டிருக்கோம்.
நீங்கள் ரெண்டு பேரும் வேலை பவனை நம்பி இங்க வேலைக்கு வாரியா? உங்கள் ரெண்டு பேரையும் கள்ள ரெண்டு கடைசியா அந்த வீட்டுக்காரர் பிடிச்சி நொறுக்கி போட்டு அனுப்பி விட்டுருவான். அவன் கள்ள வேலையிலெல்லாம் செஞ்சவன் என்ன கூட்டிக் கொண்டே ஒரு பெரிய ரோட்ல இரவுல படுத்தி விட்டான், கடத்தி விட்டான், நகைகள் பறிக்கிறது. அப்படியா நாள் நீங்க ரெண்டு பேரும் முண்டையோட வேலைக்கு வரக்கூடாது சொல்லி கிடக்கு. ரெண்டு பேரும் போங்க, நானுமா குடியுமா எல்லாம் அதை நீ கேட்கக்கூடாது.
ஏ நீங்க வர போறீங்களே?
அது நான் குடியா நீ போ வேலைக்கு. அக்குட்டே
அந்த ஆள் கத்தி போட்டு போகுது பாரு.
வீட்டுக்காரன் வந்தானா குழம்பு போட. அக்குட்டே வெளியில வா, வெளியில வா, கதைக்கணும் வேண்டாம்.
அடிக்கிறேன் புறாச அந்த கத்தி போட்டு போகுது.
ஆறா அது? அட என்ன நீங்க வேலை செய்ய யாரோட காய்ச்சி நிக்கிறீங்க?
அங்க யாரோட நான் தான் வந்தேன்.
டேய் நீ என்ன வந்த நீங்க?
ஏய் நீங்க ஏன் பதற ரஞ்சு வா முதல்.
நீ இல்ல நீ உங்க இங்க வா.
எங்க
யாரு பண்ண இங்க உன யார் கூட்டி வந்தது?
இவனை யார் கூட்டி வந்தது?
இவன் வந்தான்
என்ன பேந்த பேந்த முழிக்கிறீங்க நீங்க?
அவங்கள பேசக்கூடாது, அவங்கள பேசக்கூடாது.
இவன் தான் கூட்டி வந்தான்.
நான் தான் வந்தனா, நான் தான் வந்தனா, அவங்கள பேசக்கூடாது.
இங்க கடையில கண்டு கூட்டி வந்தான்.
வாஞ்சால் ஏன் இங்க வந்தனேண்டா?
நீ ஏன்டா வந்த நீங்க?
அப்ப உன்னை நம்பி நான் வீட்டை இருக்கிறேன் 4-5 நாளா வேலை இல்லாம.
அடே உன்னை நம்பி இல்ல, நீ என்ன நம்பி சொல்லாத, உன்னை நம்பித்தான் நான் போய் பழுதான. என்ற முழு வேலையே முன்னாலதான் போனது.
என்ன பழுதானது? இப்ப நீ என்ன விட்டுட்டு என்ன ரெண்டு பேரும் புதுசா வேலைக்கு பிடிச்சி வச்சுக்க.
அடே வேலைக்காரரா நீ?
அப்ப நானா
வேலைக்காரன் இல்ல. உன்னோட களத்தொழிலுக்கு போய் அங்க ஒரு மீனும் படாமல் வார நேரங்களுக்கு மற்றவங்களாம் மீனை பிடிச்சோண்டு போய் உன்னால ஒன்றுமே இல்லை, உனக்கு தொழிலும் பழகிறா இல்லை.
அதெல்லாம் பழகுவேன் நான்.
அது போய் பிறகு களவெடுக்க வந்து போய் அதுவும் உன்னால போய் நான் மூக்கூட விட்டதான்.
களவுக்கு யார் கூட்டி கொண்டு போனது? நீ தான். வெளியில ஊர்ல கேட்டுப்பா.
அதுக்கு முன்னுக்கு களவெடுக்காம நல்ல வேலை செய்ய போ, வீட்டு வேலைக்கு போ, நீ என்ன செய்ய?
அந்த மனுஷி பிரியாணியும் முட்டையும் தந்தது, அதை நீ சாப்பிட்டு போட்டு அங்கால நித்திர உண்டாள் நீ.
முட்டை நான்
நான் உன்னை சொன்னா 1 மணிக்கு எழுப்ப சொல்லி நீ எழுப்ப அடி வாங்கினா பாத்தி எல்லாம் சொல்லி கொடுத்துருவோம் எல்லாருக்கும் பாத்துக்கோ.
பிச்சு மணி வந்து விஷற்கதை ஆச்சுன்னா உனக்கு
இந்த கதையோட தேவையில்லை. நான் இன்றைக்கு இந்த வேலை செய்ய போறேன்.
யாரு நீங்க ரெண்டு பேரும் யாரும் கூட்டிக் கொண்டு வந்துக்கலாம். அவனுக்கு இங்க நான் வேலை செய்யறோம்னா என்னன்னு தெரியும் உனக்கு?
சொல்லு, நீயே சொல்லு, கேட்கிறாரு.
நான் கடைக்கு போனாங்களா இல்லை வேறைய கண்டுட்டு அப்படியே வந்துட்டேன்.
அப்புறம் ரெண்டு பேர் முறை இடத்துல வேலை செய்யறோம். உனக்கு உங்களுக்கு சொன்னா ரெண்டு பேர் முறை இடத்த பக்கம் நிக்க கூடாது. நீ போய் உனக்கு பட்டுரோட போன் காய்க்கிறான் பேல உனக்கு பெயின் போன இங்க இந்த குறையா விட்டுட்டு அங்க போய் வேலையை நிற்கிறேன்.
அதில் வெய்ய
அவன் பிச்சு மணியில வாயை பார்த்து கொண்டு எங்க அவன் போயிட்டானே உள்ள அவனை
ஆனாங்க உள்ள வேலை தொடங்கிட்டு.
வா வா, அவன் மற்றவன் எண்ணெய் எடுத்தோண்டு வா, அதே மாதிரி தடிப்பம் இதுக்கு மிச்சம் நேற்று வா.
இங்க வாடான் சரி உனக்கு வந்து பெயிண்ட் அடிக்க தெரியா? நீ ரெண்டு வந்து வந்த பெயிண்ட் அடி முதலாவது புரச கழுவு அப்படின்னு வேலைக்கு வாங்கினா புரச கழுவு இந்த இவ்வளவு புரசம்
அது முதல் கூட்டிக்கு என்ன பாரு.
அண்ணன் அண்ணன் இங்கே இது கழுவுற வச்சு அண்ணன் இதே கொண்டு வரீங்க, அடிக்கிறதுக்கு இது இல்லை, கழுவணும்.
கழுவி போடுவா. முதல் ஒரு புரச கழுவி படியா கொண்டு வா, உனக்கு தான் வேலை முதலா வேலை. படியா புரச கொண்டு வா. இதனால அந்த போர்டர் வெட்டுறது புரஸ் படியா பக்குவமா கழுவணும், ஆறுதலா கழுவி போட்டு வா, அதான் உனக்கு முதல் வேலை. பாப்ப நீ புரச என்ன கழுவி என்ன பாடுபாடு. அடே தண்ணியில கழுவுறே இல்லையடா.
இந்த ஒரு பிரஸ் கழுவ தெரியாம நீ நிக்கிற.
அடே துறைஞ்சு போவான ஒயிட் பெயிண்ட் ஆகுது. அடே புரச புரச குத்துறான். அடே புரச தண்ணியில கழுவுறேன், அங்க தேப்பன் தின்னறது கிடக்கு போய் கழுவு. அடே
அது முதல் தண்ணியில கழுவி போட்டு தான் அதுல கழுவுறோம்.
மனுஷி வந்து கொந்தளிக்க போறான். இந்த இது வழியெல்லாம் பப்பொழியெல்லாம் பிரட்டி தண்ணியில கழுவுறான்டா.
மிச்சம் வேற மிச்சம்.
நடை மாலையும் பாரு. இவ்வளவு நாளும் நிம்மதியா பெயிண்டிங் வேலை இப்பதான் எடுத்து நானும் தனுஷன் பெயிண்டிங் வேலையில எடுத்து ஒரு மாதிரி முதலாளி ஆகி வச்சுக்கிறேன். நான் கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு வாரதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டது. உன்ன மாதிரி யாக்களை புற வேலைக்கு ஒன்று தான் நான் தனுஷன் பெயிண்டிங் சரி எல்லாம் சரி.
சரி, கழுவியாச்சு,
இது என்னடா செய்து வச்சுக்கிறேன்?
கழுவி கிடக்கு.
இந்த பிரஸ் நேரா அப்படி கோடு அடிக்கக்கூடிய மாதிரி கிடந்தது.
அது இப்படித்தானப்பா கழுவுறேன்.
குத்து குத்தண்டு குத்து
நான் எவ்வளவு காலமா பெயிண்டிங் வேலையை போறேன். உங்களுக்கு மற்ற வேலைகள் இதுகள் கூட வந்துதான் எனக்கு வேலை தெரியாமல் நின்றேன். இதை பற்றி நீங்க என்னோட கதைக்க கூடாது. ஏன் சொல்லுங்க, இதுல பல வேலைய வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்கு.
உனக்கு அதான் பிரச இப்படி இப்படி இப்ப குத்து நீ.
ஆ
அடே முதலாவடா ஒரு இவனுக்கு இவங்களுக்கே பேசுறேன்.
ஆ
வேலை விட்டு போய்க்க வேலைக்கு வரைக்க பிரஸ் வந்து சுத்தமா இருக்கோ இல்ல பிரஸ் எல்லாம் நேரா இருக்கோ.
ம்
வேலை விட்டு போய்க்க வந்து பிரஸ்கள் நீட்டா கழுவ வேணும்.
ம்
குத்தி குத்தி எல்லாம் அந்த கொத்தைய வடியா இதா கழுவ வேணும்.
ம் ம்
புறம் இந்த பிரச நாளை கோடடிக்கிறேன்
அது வந்து இப்ப புதுசா வந்து சேர்ந்தவங்க இல்லை, அவங்கள்ட்ட பழவை பழகுங்க.
எது?
நான் பழைய வேலைக்காரர்.
அடே அவங்க எவ்வளவு இவ்வளவு காலம் நீ இல்லாம நான் நிம்மதியா வேலைன்னு சொன்னது நான் அவங்களோட. நீ வந்து இப்ப வேற எங்கட வேலையை போ.
இப்ப நீங்க எனக்கு ஒரு பெயிண்ட் எடுத்தாங்க, நான் அடிக்கிறேன்.
எது நீ அடிக்க தேவையில்லை.
நான் ஒரு பக்கத்தால் அடிச்சு என்ன பிரஸ் கழுவி தந்தாச்சானே, அப்புறம் என்ன இப்படித்தானப்பா பிரஸ் கழுவுற?
நீ பிரச ஒழுங்கா கழுவில போ. நீ போ. என்னண்டு கழுவி இருக்காண்டு பாருங்க.
பெயிண்ட் என்ன கழுவுறது? பெயிண்ட் என்ன கழுவுறது? ஆ
pichumani நீ சரி வர மாட்டே. உனக்கு வேலை சரி வர இங்க வேலை இல்லை, உனக்கு வேலை இல்லை இங்க.
நீங்க எனக்கு ஒரு பெயிண்ட் எடுத்தாங்க. நான் இஞ்சால பச்சை பெயிண்ட் எடுத்து அடிக்க உங்களால் இந்த கலை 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 நம்ம பெயிண்ட் தாங்க உங்களால் அடிப்போம்.
எங்கடா
இந்த பக்கத்துல அடிக்க போது.
டேய் வீட்டுக்காரன் குழம்ப போறான் இங்க வாடா.
ஆ வீட்டுக்காரன் ஒன்றும் பறைய மாட்டானப்பா, கொஞ்சம் பேசாம.
அடே இஞ்சாலோட பெயிண்ட் இஞ்சால பெயிண்ட் நான் எடுக்கவே இல்லை, கொன்றாக்க எடுக்கல.
ஆ
இஞ்சால
இந்த பக்கத்துல அடிச்சுட்டு வரும் முதல்ல.
அடே இதெல்லாம் முதல்ல பெயிண்ட் அடிச்சு நீட்டா கிடக்கு. இஞ்சால வாணி
இதங்கப்பா நீட்டா கிடையாது, பெயிண்ட் கலர் இல்லை, வேற மாத்தணும்.
கலர் ஒண்ணு மாத்தல. இஞ்சால வாணி போனோட பெரிய கூத்தாட வண்டியா கிடக்கு. அடே இங்க வா. உனக்கு என்ன சொன்னான்? உனக்கு என்ன சொன்னான்? அவனை ஒழுங்காப்பாருன்னு சொன்னான்.
ஐயோ, அவன் கடைக்கு போன கேப்பில் ஏதோ நடந்து போச்சு, எனக்கு தெரியாது.
நீ சுழறான்னு ஒன்று நான் அங்க கதைச்சு ஒன்றுக்கா நீ உனக்கு இதுக்குள்ள நல்ல குதிக்காம என்ன அஞ்சால வேலை செய்ய முடிச்சிடாதுக்க.
நான் இல்லை கொஞ்சம் நீ நான் இல்லை அந்த
பிறகு இந்த இது அவன் இந்த கோல்டு அடிச்சிருக்கான். அப்புறம் அதுக்கு பிறகு
அவன் ஒரு தனக்கு வந்து அவன் பதட்டத்தில் வந்து அடிச்சு ஓடிட்டான்.
என்ன பதட்டம் உனக்கு?
இல்லை இல்லை,
வேலை செய்ய கையும் மூஞ்சியெல்லாம் அதோ அதே சிந்தனையோட இருக்கவன்.
ஏன்னா அது pichumani வந்தோடனே கொஞ்சம் பதட்டமாயிடுச்சு.
pichumani நீ போ, பையன் வாளியை வச்சுட்டு போ.
இல்ல இல்ல நான் மேலே ஆ
பச்சை ஒண்ணு நாங்க அடிக்கிறே இல்லை. ஐயோ இன்னும் செய்ய போறான்டா.
உள்ளுக்கு அடிப்போம், இந்த பக்கத்து, இந்த உள் பக்கத்து.
எதுக்கு இதுக்கெல்லாம் கருப்பு அவங்கள அடிப்பாங்களா? அவன் அடிப்பான்.
ம் அப்ப நானும் கருப்பு எடுத்து வந்து அடிக்கிறேன். இந்த வாளியை நீங்க அப்படிங்க,
இப்படி அடிச்சேன்டா 7 நாள் போகும்.
இது எப்படிங்க
அந்த மனுஷன் கொதிக்கு 2 நாள்ல முடிக்கணும்னு சொல்லி நீ இப்படி நடங்கி கொண்டிருக்கிற. அதுக்குள்ள
ம்
இங்கே என்ன பயிர்
எவ்வளவு காலம் அடிக்கிறீர்கள் பாருங்க. கையில
இதுக்குள்ள அடிக்க பெயிண்ட்
பெயிண்ட் இதுக்காக நான் அடிக்கிறேன்.
வாய்க்கில பாக்கு வெத்தில போடுறதும் போன் கதைக்கிறதா உங்களுக்கு வேலை. பளிச்சு பளிச்சேன்னா அந்த சுவர்ல சுப்புறீர்கள் கலவுற சுவர்ல.
உங்களை பிடித்தான் உங்களை பேசுறவன் நடுவே. ஆ உன் பேசுறவனோட இங்க நிக்காங்க வேலைக்கு.
நான் நல்லா பேசுவோம். நீங்க வர்றீங்க எங்களை தத்தி போட்டு.
நீங்க ஒரு 2 நாளால வேலையை நிப்பாட்டி போட்டு போங்க. இனிமேல் உங்களோட வேலைக்கு
அண்ணா இங்கே அவன் துரத்த பாரு,
ஏன் பிற அவங்களோட பேசி கதைச்சு
நான் சேர்ந்து அடிக்கிறேன், நேரத்துக்கு அடிச்சு போட்டு போ.
எங்களை துரத்துற. நான் இங்கே ஒன்றும் அடிக்க வேணாம்,
எனக்கு 4 மணிக்கு வேலை அடக்கு, வேற வேலை அடக்க போகணும்.
அட 4 மணி வேலைன்னா புரிய எங்க வந்த நீ?
அங்க போங்க.
அது நான் உங்களோட சேர்ந்து அடிச்சு போட்டு கதியா போவோம், நேரம் முடிஞ்சு.
என்ன பண்றீங்க
ஆ இது அடிங்க அடிங்க அடிங்க.
இங்க?
நீங்க போய் மத்தியானம் சாப்பாட்டை கட்டியாங்க, வேலைக்காரருக்கு சாப்பாட்டை கட்டியாங்க. வந்ததுக்கு வேற ஏதாவது தண்ணி தண்ணி தான் வரும்.
வேலை தொடங்கினது இப்பதான்.
ஆ ஏதாவது தந்து வரும், ஒன்றும் தெரியல.
உனக்கு அதுக்குள்ள உனக்கு மத்தியான சாப்பாடு
தேசிக்காய் தண்ணி வந்து வரும், ஒன்றுமே தெரியல.
ஒரு ஒன்று வேற இல்லை, பச்சை தண்ணி வேற இல்லை.
பாத்தியா, பச்சை தண்ணி தராதவனோட நீ ஏன்டா வேலைக்கு நிக்கிறா? ரெண்டு பேரும்
6 6 6 5 சொல்றது இது என்னடா உனக்கு? நீ தான் தண்ணியில குடிக்கணும். இப்போ வாங்கிட்டு போனா
அது இது நாங்கள் வீட்டுக்காட்ட வாங்கினாலும் இது நீங்க தெரியல, வீட்டுக்காட்ட வாங்கினா.
Pichumani நீ போ.
மாசம் நீங்க போய் சாப்பாடை கட்டிக்கணும் வாங்க.
இங்க நான் ரெண்டு பேருக்கு தான் நான் கூலி கொடுக்க முடியும்.
சும்மா இருங்க.
இங்க பாரு, இங்க வாடா,
நான் ஆண்டே பெயிண்ட் அடிச்சு கொடுத்தா
தெரிஞ்ச எங்கிட்ட காதை கொடுத்து விட்றாங்க பேருக்கு.
நீங்கள் அந்த வெளிநாட்டுக்காரர்கிட்ட கேட்டு
இங்க இவன் நின்றான்னா உங்களுக்கு இன்றைக்கு 500 ரூபா வெட்டுவேன் ரெண்டு பேருக்கும் சொல்லிக்கிறேன். அவ்வளவு சொல்லிக்கிறேன்.
சாரதி 500 ரூபா வேண்டாம் அதுக்கு.
என்ன என்ன
இல்லை இல்லை
நீ
உனக்கும் அவன் pichumani வந்தோன்னா அவன் அந்த குணம் வந்துட்டேன் உனக்கு.
இல்லை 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 இல்லையா இல்லை போசா நீங்கள்
கண்டறியா
வீட்டுக்கார சமாதானம் பண்ணுங்க போய் அது சூடாகி நிற்க.
வீட்டுக்காரன் அவன் வெளியில போட்டான். இப்ப வீட்டுக்காரன் ஓனர் வந்தானா கத்துவான். அவனுக்கு நான் சொன்னது, நானும் ரெண்டு கூலிக்காரரை வச்சாது நானும் இங்க நிக்க மாட்டேன்னு சொன்னான். ரெண்டு வேலைக்காரரை போட்டு செய்தெல்லாம் நான் சொல்லிக்கிறேன்.
அது சரி சொல்லுங்க என்ன.
இந்த வேலையெல்லாம் நாங்கள் அந்த காலத்துல எப்படி செய்ய நாங்கள் சொல்லுவோம்.
ஓ
நீ கிழிச்சு தான் இங்கே எல்லாம் தொங்கி போய்க்கிட ஒன்றும் இல்லை கூட்டம்.
என்ன
வா.
நான் முதலாளி, நான் மூன்று வீடு ஒரே நேரத்தில் வேலை செஞ்சு இருக்கிறேன், சரிதானே?
ஆ சரி, நீங்க வேலை செய்ய குழப்பாங்க.
எனக்கு இந்த பருவ கதைகள் இதை சொல்லக்கூடாது. உன்னா வேலையே செய்ய வேண்டாம். நீ போ, நீ போ, நீ போடா,
இல்ல நீங்க வேலை செய்ய ஆக்களை குழப்பாங்க. இதற்காக வர நான் அடிச்சது மிச்சம் அடிச்சு போடுத்தாண்டே போவேன்.
நீ போ. இல்ல நீ அடிக்க போ,
அங்க கொஞ்சம் அடிக்க கிடக்கு மிச்சம். ஐயா அந்த கேட்டுக்க மிச்சம் கம்பி அடிக்க முடியல. வீட்டுக்காரர் வந்து கட்டமாய வேலை போடாங்க.
போடா
அங்க மிச்சம் அடிக்க கிடக்கா.
போடா.
போடா.
உனோட என்ன செய்யறேன்னு தெரியாம
நான் அடிச்சு போட்டு தான் வருவேன்.
எல்லாத்தையும் அநியாயப்படுத்துறானப்பா. இதுல வச்சா பிரச்சனை.
அடி அடி வெளுத்தடி.
இல்லை அடிக்கிற அடிக்கல சார் வீட்டுக்காரங்களை தானே பிடிக்கணுமே. இதனால துரத்தி விடுற வேண்டியது.
ஏற்கனவே ரெண்டு பேரோட நான் படுற கொல்லுப்பாடு.
இன்றைக்கெல்லாம் ஒரு போட்டுன்னு
அப்புறம் அதுக்குள்ள இவனும் வந்துக்கிறார்.
இந்த வீட்டுக்கார சொல்லி ஆளை துரத்தி போட்டு
இவனோட தான் இந்த நேரம் போன் கதை, அவனோட தான் இந்த நேரம் ஜோதிச்சு கொண்டு இருக்கிறான் வேலை செய்யாம.
இவரை துரத்தி போட்டு நாங்க ஒன்றாக எடுப்போம்.
நீங்க ஆளுக்கு அவங்க வீடு எடுத்தா ரெண்டுக்கும் முக்கால் அரைக்கிற வாசி இருப்போம் பிடிக்கும்.
நாங்க ரெண்டு பேரும் ஒன்றாக எடுத்து அடிப்போம். சரியா?
சரி சரி வேறு கொஞ்சம் ஆக்களை தெரியுமாப்பா வேற.
இந்த பிடிக்கணையும் கூட்டிக் கொண்டு வா. சரி, இவர் பார்த்து இப்ப ஆக்களுக்கு முன்னாலே எங்களை பேசுறாரு இல்ல.
ம்
இப்படியா நாங்களுக்கு நாங்க விட்டு கொடுக்க கூடாது.
விட்டு கூட மற்ற வந்து ஆக்களை நாங்கள் என்ன கை வச்சுக்கப்ப நாங்களை போய் அந்த ஆக்களை பிடிக்கணும்.
நாங்க
எங்களை கூட பிடிச்சாதான் தொடர்ந்து வேலை செய்து இருக்கணும்.
என்ன என்ன
அப்புறம் நீங்க இது எடுத்தாங்க, டேப் அண்ட் நைட் எடுத்தாங்க.
இல்லை அடிக்க தானே
நீ உனக்கு நான் நீ வேற வேலைக்கு வேலைக்கு என்னட்டு வந்த? நீ வேலைக்கு வரைக்க வீட்டை
இல்லை நான் அது லாஸ்ட்டாக
என்னடா
கஷ்டம் அது ஒண்ணு விஷயம்
ஓ அடிங்க அடிங்க.
அவரை டீல் பண்ணி கலைச்சி விடு, வேலையில கலைச்சி விடு. நான் அடிக்கிறேன் மிச்சம்.
என்ன பிச்சு வாணி உனக்காண்டி தானே காய்ச்சேன்.
பாத்தியோ. இவனோட செய்யறான்னு நான் சொன்னானல்லோ. இவன் என்னோட வந்த முழு வேலையும் நான் சரி வரையில்லைன்னு தான் இப்ப நான் உங்களை எல்லாம் பழக்கி எடுத்து பெயிண்டிங் வேலை செய்கிறேன்.
அது அடிக்குது என்ன பெயிண்ட் அடிக்குது அடிக்க
எது எங்க அடிக்கிறான்? அவன் புரசை பழுதாக்கி வச்சுக்கான், திருப்பி இந்த புரசையும் பழுதாக்குறான்.
அடிக்க அடிக்கலாம்.
அவன் வீட்டுக்காரன் வந்து கொதிக்க போறான்.
நான் கொஞ்சம் நிற்கிறேன்.
இந்த புடி
நீ பேச நினைக்கிறெல்லாம் நீ பலிக்கிடு பலிக்கிடு.
யார் வலிக்குது? அடே அவன் குர்றா.
அவரை அனுப்பு, அவரே அனுப்பு, அவரை அனுப்பு, அவரே அனுப்பு, அவரே அனுப்பு, அவரே அனுப்பு, அவரே அனுப்பு,
யார் உனக்கு கூலி தரையில pichumani விளையாடாத, உனக்கு கூலி தரையிலாது.
அவரே அனுப்ப. நான் சொல்றேன் மிச்ச கதை.
ஏ
அனுப்பு அனுப்பு. நாங்க மிச்ச வேலையை முடிப்போம். அனுப்பு.
நீ பெயிண்ட படி, இங்க வா, நீ பெயிண்ட பிடிக்கிறா.
அவன் சரி வருமா? அவன் சரி வருமா?
அவனுக்கு பிரசை படிக்க தெரியாது, அவன் பெயிண்ட் அடிப்பான்.
அடே பெயிண்ட் சரியான விலை.
ஆனா விலை ஏன்டா நீங்க காசு கொடுக்குற?
உன்னோட விளையாடி கூத்தடிச்சு
அது வீட்டுக்காரரா பெயிண்ட் வாங்கி தெரியும். இவரை காசு அடிக்கிறது.
நீ ஏன்டா இப்ப வந்த? நீ உன்னை அறிஞ்ச வர சொன்னது.
நான் பெயிண்ட் அடிப்பேன், எனக்கு வேலை தெரியும், நான் அடிச்சுதான் தீருவேன் இன்றைக்கு.
அவன் எங்க இருந்து வந்தவன் தெரியும் கிடக்கு.
அந்த கதையெல்லாம் தெரியும், கொண்டு வா.
நீ போ அங்கால போ.
இவனை முதல் அனுப்பு, முதல் இவனை அனுப்பு, நாங்க வேலை செய்வோம், வேலை செய்வோம்.
பிடிக்கிறா நீ.
இந்த மனுஷன் முதல் இந்த கொண்டாக்கு எனக்கு தான் தாரன் இருந்தது தெரியுமா?
ஆ ஓஹோ நீ இல்ல நீ
இந்த மனுஷன் நான் உன்னை கூட்டி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சு உனக்கு கொஞ்சம் கமிஷன் தரலாம்னு பார்த்தா நீ எனக்கே சுருட்டு விளையாட்டு காட்டுற.
ஷி எனக்கு பிடிக்கிறா.
அவர் வேண்டாம், அஞ்சு வா நீ, ஆறு தம்பி நீ போ, நீ போ, நாங்க வேற ரெண்டரை எடுத்து அடிப்போம்.
இங்க வா நீ. அட இங்க வாடா நீ. அட இங்க வாடா நீ.
நீ நீ இங்க வா.
என்ன வேற பண்ற?
அது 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 உண்டா?
எனக்கு காது கேக்குது.
அது உனா கேட்காது கொஞ்சோண்டா.
நீ போ, நீ போ தேவையில்லை. இங்க இந்த பிரசத்தை நான் அடிக்கிறேன்.
இல்ல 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 நான் அடிப்பேன்.
அடி நான் நீ அடிக்க மாட்டா அவளை.
நான்
ஏன் உன்னை எது போ, போயிட்டு வா, போயிட்டு வா, நீ போயிட்டு வா.
அப்ப சரி, நீ அடி பாப்ப, நீ அடியேன் பாப்ப, நீ அடி பெயிண்ட் அடி.
நான் கஷ்டப்பட்டு ரெண்டு பேரை வேலைக்கு பழக்கி இங்க நான் வச்சுக்கிறேன்.
பாத்தியோ
ம்
நீ எனக்கு வந்து இங்க
எங்களை
பாத்தியோ எந்த ஆள் விளையாட்டெல்லாம் பாத்தியோ?
ம்
கடைசியா ரெண்டு பேரும் எங்கன்றதுதான் பிளான்.
ம்
எப்படி சொன்னார் பாத்தியோ? உனக்கு 500 ரூபா வட்டி தருவேன்.
அந்த வட்டி தார இப்ப என்ன துரத்த வச்சுட்டாங்க.
அதான்டா உனோட நின்று நான் படா
இந்த அப்படி நான் முதலாளி, நான் வேலை செய்யறது இங்க கொடுத்து போட்டு இங்க வந்து இதுக்கு ரெண்டு முடிச்சுக்கணும்.
ஓ ம்
அவனோட கதை இருக்கிறது ஒரு என்ன பம்புறதோ? ஓ நீங்க பம்புறது, நித்திர கொள்றது, பேக்காட்டுறது, உருட்டுறது அதானே செய்தீங்க. உங்களை நம்பி அன்னைக்கு அந்த வீட்டை பெயிண்ட் அடிக்க கூட என்ன செய்திருக்கிறீங்க நீங்க? ஆ
அதான் அங்கே ஓ எல்லாம் பூ கொண்டு கொண்டு அடிச்சறிஞ்சு
அடே ஒரு நம்பிக்கை கூப்பிட்டாடா அதுக்கு எங்கட பேரில் போறாப்பா. பெயிண்டிங் வேலைன்னா என்ன சும்மா அவங்களுக்கு? நீங்கள் விளையாட்டுத்தனமா இப்படி விளையாடி பெயிண்ட் அடிச்சுட்டு போனா அது என்னங்க தனுசம் பெயிண்ட் இப்படி தானாக்குமா நச்சு விட்டுருங்க.
கொஞ்சம் விழுந்து வச்சுதான் வேலை.
விழுந்து போச்சு விழுந்து போச்சுன்னா ஆறால விழுந்தது. உங்களை மாதிரி ரெண்டு வேலையாக்களை வச்சா விழத்தானே வேணும். வேற நான் அடிக்கிற கண்டே இருங்கோ.
அதான் அதான்
உங்களை நம்பி இப்ப ரெண்டு விட்டு நான் அடுத்த வீட்டை பார்க்க போறது.
அது சரியோ. சரி ஏனி போசா எல்லாம் செய்யறேன்.
இனி பஸ் ஸ்டாண்டில் போன மாதிரி யாக்களை எடுக்காங்க கதைக்காம உங்களோட வேலையை பாருங்க.
ஓ சரி, அவன் தான்
நீ அவனோட கூட்டு கலைவாணி மாதிரி அவனோட காய்ச்சி கொண்டிருக்கிற நீ.
அதை இல்லை, அது சும்மா வந்து இப்போ காய்ச்சா.
பூந்து பூந்து கீழால் அடி குனிஞ்சடி நேரியல் ஏலாதாக்கள் மாதிரி வயது போன கிழடுகள் மாதிரி நிக்கிற. நல்லா பூந்து கீழே பார் பார் பூந்து பார். இங்க வேற இந்த இடுக்குக பார் இடுக்குக பார். கை நடுங்குது உனக்கு. பிரஸ்க எல்லா பக்கம் சுத்தமான எத்தனை நேரம் சொல்லி தரது பிடிக்கிறா எல்லா பக்கம் சுத்தி அடிக்கிறா.
பறக்க போகுது, பறக்க போகுது.
எனக்கு சொல்லி தரக்கூடாது. பறக்க போன எனக்கு தெரியும், எனக்கு சொல்ற நீ அடிக்கிற அடிக்கிற அடிக்கிறா. எவ்வளவு பெயிண்ட் அடிச்ச எங்களுக்கு நீங்க என்ன டேய் வெளியில அடிக்கிறே இல்லையடா.
விளத்துங்க விளத்துங்க அங்க விளத்து அங்க விளத்தப்பா. அப்ப இது என்னதுக்கெல்லாம் வாங்கி வச்சுக்கிறார்?
எங்க உன்ன பிரசங்க எடுக்க நீ? அடே இது பில்லர் அடிக்கிறடா கோதாரி விழும்.
இது பில்லர் அடிக்கிறே இல்ல. நீங்க அப்போதோட பாக்குறேன், காலிஞ்சி மரைஞ்சியும் வச்சு சும்மா தடை கொண்டு நிக்கிறீங்க. இந்த பரிச பிரச்சாரம் எடுத்து நொறுக்கி போட்டு போறதுக்கு ரொம்ப தறியால அடிப்பேன் நாங்க.
அப்ப அங்க தும்மு தடிக்கடா கொண்டு வந்து அடிக்கன். அட இங்க வாடா இவனே என்னடா இவங்க ஐயோ பிரபுதா கூதா எங்க கொண்டு வர எங்க கொண்டு வரேன் இங்க பார்த்தா.
வேலாத்தாப்பா இது என்னதுக்கு சும்மா இரப்பா.
அடே அது பெயிண்ட் விற்கிறேன். அடே
ஆனா இது எனக்கு தெரியாது. இந்த சொறி வேலை கூட வேலைகள் எனக்கு தெரியாது. பார், அநியாயமா பெயின் அடிக்க வீட்டுக்காரன் வந்து ஆறு பேசுவார். என்ன முதலாளி வச்சுக்கிற கண்டறியாத முதலாளி.
பொறுக்கடா விசரா வச்சு பொறுக்கடா விசரா.
பேச
அவன் பெயிண்ட் வழுது என்ன பொறுக்காது.
சரி வேற வேலை
விசற்கூத்தாடுறீங்க நீங்கள்.
எடுத்து எடுத்து எடுத்து
அவனோட உள்ளே இருக்கிற பையன் உங்களுக்கு தெரியாம எடுத்தோன்னு நீங்கள் வேலை காரணம், அவன் வேலை காரணம். கண்ட வந்தான் பர்த்தான் அவன் வந்து இங்க உரட்டை எடுத்து கொண்டுக்கிறான்.
ஐயோ வேலை செய்ய
ஏன்னா முழிச்சு கொண்டு நிக்கிறான். அதுல எடுக்க சொன்னா எடு, முறாச்சி பாக்குறா நீ.
இப்படி காட்டிங்கன்னா வேலை செய்யலாம்.
என்ன என்னடா
வேலை பேசுறாரு, இப்ப வாங்க போறாரு. அடிங்க அடிங்க பையன் அடிங்க, உங்களை அடிங்க.
என்ன என்ன நீ முறைச்சு பாக்குற? கதையை விட்டு அடியார் பெயிண்ட். நீ போ, தண்ணி வச்சுட்டு போ. கதையை விட்டு போ.
அதுங்களை தெரியும், நீ போ. பாப்போம் போ. என்ன விட்டுட்டு வேலை தொடங்கி போட்டு கண்டறியாது அதே பேரு கரெக்டு மிஞ்சால மினிக்கூர்.
நான் வேலை போங்க, நீங்க சொன்ன மாதிரி இனி சரி வரா, சரி வரா,
பின்ன நான் உனக்கு அப்பவே சொன்னானப்பா, நீ என்னோட வா, நான் உனக்கு வேலை ஆறேன். அங்க சுவிஸ்ல இருந்து london ல இருந்து நான் கோல் வருது.
இனி சரி, இனி சரி.
இங்க லண்டன்காரன் இங்க ஒரு பெரிய மாடி வீடு கட்டி வச்சுக்கான, அதுக்கு அடிக்க ஆகல இல்லையா பெயின். உங்களை ரெண்டு பேரையும் கொண்டு போய் அதுக்கு அடிக்க விடலான்னு பார்க்க நீங்க வந்து இந்த சொருக்கேட்டை தேய்ச்சி கொண்டு நிக்கிறீங்க.
ரெண்டு பேர் இல்லை, ஆட்கள் இருக்காங்க.
உங்களை என்ன ஆக்களுக்கு முன்னால நான் என்னெல்லாம் பேசுறான் அவன்.
ஆறா ஆறா
வந்துட்டான் வந்துட்டான்.
நான் என்னோட வேலை செய்யறவனுக்கு நான் பேசுவேன். நான் தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறேன், சரிதானே? நீ தண்ணியெல்லாம் வச்சுட்டு போ.
ம் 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 ம்
அவங்களுக்கு பேசிக்கொண்டு இருக்கிற நீ. நான் பேசுறேன் அரியாவே.
போ முதல்ல ஆக்களை முதல்ல பேசா போ, உள்ளுக்க போ. வேற என்ன விளையாடி கொண்டு நிக்கிற? எங்களுக்கும் கோபம் வரும் தெரியுமா? இவ்வளவு காலம் ஒழுங்கா வேலையை ஒண்டா இருந்து செஞ்சு போட்டு இன்றைக்கு வந்து விளையாடுற சார். அந்த டிராக்டர்கார அண்ணே என்ன கேட்டவர் வேலைக்கு வர சொல்லி நான் போயில்லை. ஏன் உன்னாலாம் போயில்லை.
ஓ, உனக்கு இங்க கண்டா எல்லாம் போற வார எல்லாருக்கும் நான் வேலை உனக்கு. நீ என்ன குழம்புற இதுக்குல்ல? அவனோட கதைக்க என்ன என்ன இப்படி பேசாங்க?
மன விட்டுட்டு போங்களா, நீங்க வேலையா போங்க.
இங்க நான் இப்படித்தான்.
நாங்க வேற வீடு எடுத்து நாங்க வடிவா செய்வோம். இவர் எங்களுக்கு தேவையில்லை.
நானும் பாரு
இவர் சும்மா பைங்க பை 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 நாங்கள பை பையன் இல்லாம பையன் இல்லாம பையன் இல்லாம
என்ன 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 நீ போயிருவியா நீ? இல்ல நீ போயிருவியா கேக்குற?
சம்பளத்து தான்
பையன் இல்லாம சம்பளத்தை கொடுங்க, சம்பளத்தை எடுத்து கொடு.
என்ன சம்பளம் உங்களுக்கு? ஒரு சம்பளம் இல்ல.
வீட்டுக்காரனே கூப்பிடு, வீட்டுக்காரனே வீட்டுக்காரனே கூப்பிடு.
ஒரு மணத்தியாலம் வேலை செய்யறாங்க, சம்பளம் இல்ல.
நீங்க
நீ
நேற்று சம்பளம்
ஏட்டு சம்பளம் கிடக்கும் பாத்தியோ?
ஏன்னா முந்தைய நாளும் தரணும்.
பாத்தியோ, எல்லா சம்பளத்தையும் கொடு. சம்பளம் கொடுக்காம உங்களை இவ்வளவு காலம் வேலைக்கு வச்சிருக்கா நீ கண்டறியாத வேலை. இது ஒரு வேலைன்னு நீங்கள் நிக்கிறீங்களடாப்பா. உங்க ஊர்லத்துல 1008 வேலை கிடக்குறாப்பா.
உன்னை நம்பி தான் நான் இருக்கிறேன்.
எல்லாம் ரெண்டு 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 எல்லாம் எல்லாம் இப்ப எல்லாம் தரலாம்.
வேலை தரணும்.
என்ன நம்பி அவரை நம்பி எதிர்த்துட்டு போறீங்களா என்ன விட்டுட்டு?
ரெண்டு பேரும்
சரி பாப்போம்.
வலிமை
அவன் என்னோட வேலைக்கு வந்த ஒரு வேலையும் உருப்பட இல்லை. அதை விட்டு தான் நான் தனியா வேலைக்கு வந்தது. இப்ப பார்த்தா இங்க நீங்க ஒழுங்கா வேலை செஞ்சா அவன் கதையை கேட்டு போறீங்களா என்ன நீங்க? நானே பலமா பேசுறேன் தானே உங்களுக்கு. நீங்க ஒழுங்கா வேலை செய்ய நான் பேச போறேன். உங்களுக்கு சொன்னா அவன் வந்த அப்புறம் அவனோட கதைக்காங்க.
நட நட இதுல மாநாடுகள் சந்திகள் இது பின்ன இதுல நீங்க கூட்டம் வைக்கிறீங்க.
மாநாடு வைக்கிறேன் அரசியல் கூட்டம் உன்னால இங்க ரெண்டு வேலைக்காரனை பழுதாக்கி போட்டிக்கிறேன்.
நீங்க ரெண்டு பேரும் நடவுங்களா, போங்களா வேலை போங்களா.
இங்கே
வேற ஒரு வேலையாரன், நீங்க வேற ஒரு முதலாளி.
வெள்ள நான் இல்லை இங்கே சொல்கிறேன் வெள்ள நீங்கள் பேசிக்கொண்டு என்னோட படிச்ச விட பார்த்துட்டு
என்ன
பாத்தியா அவனோட படிச்ச பட்ட பார்த்தோன்னு அதுக்கு முன்னால வச்சு பேசுறீங்க.
அப்ப படிச்சப்பட்ட பார்த்துட்டு எனக்கு சொல்றேன் நீ இங்க பெயிண்டிங் வேலை வந்து அப்புறம் படிச்சப்பட்ட பார்த்துட்டு போதும் அது பார்த்துட்டு போன்ற.
கொண்ட போய்
நான் படிச்ச பட்டக்கான இங்க நான் எந்த வேலையை விடையில
இங்கே இந்த புறத்தை கொண்டு வா.
எல்லாம் கொண்டு வந்து அப்புறம் அரை பேப்பர் எல்லாம் தூக்கி கொண்டு கூட்ட போ. எல்லாம் போ, எல்லாம் போ, எல்லாம் போங்களா, எல்லாம் போங்களா.
சரி வா வழிக்கிறோம். சரி இதை கொண்டு வாடா.
நாளை 8 மணிக்கு அடி.
இல்ல பிறகு என்ன என்னத்தை கொண்டு வரீங்க?
இங்கே ஃபோன் நம்பர் இருக்கு.
எல்லா கடை நம்பரும் கிடக்கடாப்பா.
இங்கே அது இங்கே இங்கே நான் கொண்டு தான் பிறகு
சரி ஃபோன் நம்பரை கொடு. உங்களோட தடுப்பை நீங்க ஃபோன் நம்பரை சொல்லு டக்குன்னு.
777 40 64 991.
777 40 64 991.
அது எந்த நம்பர்?
மறக்காம கொண்டு வா.
சரி சரி வேற போ.
அது எந்த நம்பர்?
அது தனு பெயிண்டிங். நீ வந்து அவனோட ஜாயின் பண்ணி போட்டு போற போற உண்ட உண்ட சொல்லி கொண்டிருக்கிற.
தனு
உங்களோட நம்பர் இங்கே சிம் லாக் பண்ணி போயிட்டேன். இப்போ எந்த ஒரு மாற்றி எடுத்துட்டு
மாத்தின உந்த விசர்க்கு குத்தாடாங்கோ தம்பி.
அது தனு பெயிண்டிங் நம்பர் தான் அது.
இவனை நம்பி நீங்க வேலை விட்டு போனீங்கன்னு சொன்னா பிறகு நடுத்தறிவுல நிப்பியல். அவ்வளவு கதை.
சரி நடத்தல இருந்தா வந்து கூட்டின்னு வந்தாங்களே. நிண்டா நிண்டா
யாரு உங்களை இனி உங்களை வேலை கெடுப்பேன் இல்ல.
இப்போ நடத்தலாம் விட்டுட்டு போறேன் உங்களை. அதான் வேற நீங்க நான் நடத்தல அன்னைக்கே கூட கூட்டின்னு
அதான் ஓ நீங்க நடுத்தருல விட்டுட்டு போறீங்க, அது விளாங்க எனக்கு. நான் அடிப்பேன். நான் எவ்வளவு பெயிண்டிங் வேலை செய்தால் பிறகு நிக்க தோற போ, எனக்கு அடிக்க தெரியும், நீங்க போங்க.
நான் நடத்த கொண்டு போயிருக்கலாம்.
அரை லிட்டர் பெயிண்டை தூக்கலாம்டா விடுறான் இல்லை.
சரிங்க
சரி நடவுங்க நீங்க, நான் பார். வா.
சரி பாருண்ணா.
ஆ சரி போட்டு வாங்க. சரி இனி என்ன அப்புறம் நீ இனி இனி நீ உண்ட பாடம் அந்த பாடு பாத்தியா? உனக்கு அப்பவே சொன்னானடாப்பா, நான் உன்னோட இவ்வளவு காலமா வேலைஞ்சினா அந்த மனுஷி பேச பேச உன்னோட வந்து கதியால் வெட்டினான். இரவு வந்து களவெடுக்கிறதுக்கு படுத்திருந்தனா, போட்டிலே அங்க வந்தனா. என்ன விட்டுட்டு நீ ஒரு தொழில் தொடங்கி நடத்தலாமோ? உனக்கு ஒரு மனச்சாட்சி இருக்கோ யோசிச்சுப்பார்.
நீ வந்து உண்ட குணத்தை காட்டிட்ட, சகுனி மாதிரி நீ வந்து உண்ட வேலையை காட்டிட்ட.
என்ன குணத்தை காணும்? ஓ நான் குழப்பம் தான்.
அதான் நீ ஏன் இப்ப குழப்பி?
அப்ப நான் அங்க ஒரு போத்தல் வாங்க காசு இல்லாம சும்மா இருக்கிறேன்.
நீ போத்தல் வாங்கினா நான் உனக்கு வேலை தெரியல. அஞ்ச நீ உன்னோட வேலை இருந்தா முழுதும் அங்க நான் நாளை போய் கிடக்கு போ.
அப்ப வேலை வேலையில நீ
நீ ஒன்றுக்கு நிக்க தேவையில்லை. இங்க நீ எனக்கு ஒரு கருத்தும் சொல்ல தேவையில்லை. pichumani
எங்க வேலைஞ்சாலும் நான் வந்து வேலையை குழப்புவேன்.
pichumani இது நல்லதுக்கு இல்லை, அவளாம் சொல்லி கிடக்கு.
அப்படி இல்லாட்டிக்கு அதெல்லாம் பார்ப்பேன் நான்.
ஒருத்தன் வேலை செய்தா அவனை வேலை செய்ய விடுங்க. பாரு அவன் ரெண்டு பேரும் பாரு உண்ட கதையை கேட்டு போட்டு போயிருக்காங்க விசார கூத்துவல்.
அவங்களையும் வர மாட்டாங்க. நான் உன்னோட வேலை செய்யறேன்னா அது நான் தான் வர வேணும், வேற ஒருத்தன் வரையலா.
நீ வர தேவையில்லை, நீ வர தேவையில்லை.
எப்பாண்டாலும் நான் தான் வருவேன்.
நான் தனியண்டாலும் அடிச்சு கொடுப்பேன்.
நீ உன்னை தனியா வேலை செய்ய விட மாட்டேன்னா நீ எந்த வேலை செஞ்சாலும் வந்து குழப்புவ. பாப்பம் உண்டை, பாப்பம் உண்டை. எல்லா ஆயில் பெயிண்ட்டுக்கும் தண்ணி அள்ளி ஊத்துவேன் இன்றைக்கு. அடி தனியா இருந்த அடி.
இந்த வீட்டுக்கார விசரம் வந்து கத்த போறானப்பா. இந்த pichumani செய்த வேலையால நான் படுறவன்.
சரி என்ன ஒரு பிரசத்தா நானும் அடிக்கிறேன்.
இல்ல நீ வர தேவையில்லை, நீ வர தேவை, நீ ஒண்ணும் தேவையில்லை இங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல. சரி சரி
நீ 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 வந்த வேலையை முடிச்சிட்டீல ஒழுங்கா.
சரி நான் கோல்ட் அடிக்கிறேன்.
இல்ல நீ ஒண்ணு நீ ஒண்ணு செய்ய தேவை.
கோல்ட் அடிப்போம், கோல்ட் அடிப்போம், கோல்ட் இங்கே கோல்ட் அடிக்க
pichumani pichumani நீ போ, தயவு செய்து போ.
சரி சரி, அப்ப அவங்களோட சம்பள காசு தான்.
அவ்வளோங்க. யார் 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 யாருக்கு யார் தான் சம்பளம் கொடுக்குறது?
அவங்க இப்ப 2 நாள் 3 நாள் காசு கொடுக்க இல்லையா நீ? அப்ப அதைத்தான்.
pichumani கதைக்காத அவ்வளோன்னு சொல்லிக்கிறாங்க. நீ போ.
சரி, இப்ப எந்த காசு? அரை நேர காசு தான். ஓ, அப்ப நான் இப்ப வந்து இப்ப அரை நேரம் ஆச்சு, நீ சாப்பாடும் தர இல்ல.
இப்ப வீட்டுக்காரன் வருவான், அவன் அரை நேரத்துக்கெல்லாம் உனக்கு சாப்பிடுற மொக்குக்காக கேட்கறடா மொக்கா.
நீ சாப்பாடு தர வேணா, சம்பளத்தை அரை நேர சம்பளத்தை. நான் இப்ப வந்து இந்த இதெல்லாம் அடிச்சல, பிரஸ் எல்லாம் கழுவி தந்தனால.
ஓ புரசனை குத்தி அதை பழுதாக்கி போட எனக்கு புரச கழிவு ரெண்டு காய சொல்லி
சரி விட, ஒரு 500 ரூபா தா போவோம். 500 ரூபா தா.
5 காசு தர மாட்டேன் போ அவ்வளோன்னு சொல்லி 5 ரூபா கூட தர மாட்டேன் உனக்கு, ஒன்றும் தர மாட்டேன், தர மாட்டேன்.
500 ரூபா தாடா. 500 ரூபா எடுக்கலாம்.
pichumani வலிக்கிட்டு போ.
500 ரூபா தண்ணி தண்ணி இவ்வளவா தான். 500 ரூபா தர மாட்டியா?
pichumani வலி.
அப்ப நீ முண்டா பெயிண்ட்
அடே இங்க வாடா. அடே வீட்டுக்காரன் வந்து கத்த போறான்டா.
பார், நான் கலைக்குது உன்னால.
அடே ஓ
அண்ணா இது என்ன ஓட்ட போட்டி நடத்துறீங்க, பெயிண்ட் அடிக்கிறீங்களோ?
இல்ல அண்ணா, இல்ல ரெண்டே முடிச்சிருவேண்ணே.
அதால ரெண்டு பேர் ஓடுறாங்க, இங்கால ஒருத்தன் ஓடுறான். என்ன செய்றீங்க?
இல்ல அவங்க
ஒரு கிழமை ஆச்சு இதை உராசி கொண்டு நிக்கிறீங்க. பின்னுக்கு அடிச்சு போட்டு அங்க ஊத்தி வச்சிருக்கீங்க பெயிண்ட்டை, அதான் கழுவை இல்லை.
அது அது தவறுதலா ஊத்து போட்டு போச்சுண்ணே.
தவறுதலா ஊத்துறா கழுவே இல்லை ஒண்ணு இருக்கணும்.
இல்ல அண்ணா, அது
கொன்றேங்கண்ணா. இப்ப எங்க ஆக்கள் படியலங்க, சாப்பாட்டு டைம் கூட இன்னும் ஆகவே இல்லை. என்ன எங்க பாக்கள்?
பிச்சு மணியோட
இஞ்சால ஒருத்தன் ஓடுறான், இஞ்சால ரெண்டு பேர் ஓடுறீங்க. இது என்ன ஓட்ட போட்டிக்கு எங்க வந்த நீங்கள்? ஒரு கிழமையாச்சு இப்ப காசு மட்டும் வாங்கி கொண்டிருக்கிறீங்க.
நான் பேசானே பேசானே வேலை பிடிச்சதெல்லாம் நான் தனியாண்டாலும் இருந்து உருண்டு உருண்டாச்சும் உங்களை உருண்டு படுத்து என்ற வேலையை முடிச்சு விடுவேன்.
தனியாவோ மூன்று பேர் நின்றே இன்னும் முடிக்க இல்ல.
வாயில் முருளு.
தனியா நின்றே என்ன முடிக்க போறீப்ப?
பேசானே பேசானே. சரி அண்ணா, சரி நீயும் பாவண்ணே இருக்கோம் வேலை சேர்ந்து அப்படி.
புது ஆளாண்டு உங்களை நான் வேலைக்கு விட்டது பெரிய தவறா போச்சு சிஸ். அப்பயும் அவன் நான் தெரிஞ்சபடியும் கேட்டவன் தான் அடிச்சு விடுறான்னு இந்த ஆக்களை பிடிக்காது. வந்த
இல்ல நான் நல்ல வேலைக்காரன், தனுசன் பையன்டா தெரியும் அண்ணா, நல்ல வேலைக்காரன்.
வேலைக்கு வரைக்கும் கெஞ்சி கொண்டு தான் வாரீங்க. நல்ல மாதிரி வாரீங்க, அதை சொல்றீங்க இதை சொல்றீங்க, அதுக்கு பெயிண்ட் அடிங்க, இருக்கிற பெயிண்ட்டுக்கே புரசி அடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்றீங்க. பெயிண்ட்டுக்கு கலர் நல்லா இருக்கு, அதுக்கு அடிச்சா கலர் அடிச்சா நல்லா இருக்கும்ன்றீங்க.
இந்த கிளியில ஓமண்ணா நல்லா தானே வந்துருங்க பாரு. வடிவா அடிச்சு நாங்கள் என்ன இவன் pichumani வந்து குழப்பி விட்டான் என்ன செய்யறேன்னு தெரியும். என்ன நீங்க எனக்கு ஒரு வேலையாள் தேவைப்படுது, நீங்க வாரீங்களா பழக்கி விடுறேன்.
பிச்சை மாடி குழப்புனா அது எனக்கு எது
ஒரே ஒரே அடியா வேலையை
புறா நான்
என்ன செய்யறேன்
அடே நான் எந்த வேலையா பார் பாக்குறது?
நானும் கனால் புற தொட்டு என்ன செய்யறேன்னு தெரியும்.
இப்ப கெதியா இப்ப எனக்கு இன்றைக்கு பின்னேறதுக்குள்ள
என்ன பெயிண்ட் ஒரு லிட்டர் கருத்த பெயிண்ட் வாங்கி தரீங்களே. பெயிண்ட் முழு
ஐயோ அடே பெயிண்ட் பெயிண்ட்னு பெயிண்ட் கடையில 5 லட்சம் ரூபாய் கிட்ட கடன் வச்சுட்டீங்களா?
pichumani கருத்த பெயிண்டை கொண்டு இல்ல பெயிண்ட் முடிஞ்சு.
கணக்கு கணக்குன்னா 5 லட்சம் ரூபா அவன் பெயிண்ட் காரன் 5 லட்சம் ரூபாய் அடிக்கிறான்.
இங்க இங்க பாருங்க, இதுல எத்தனை கோடு அடிச்சிருக்க முடிஞ்சு. கருத்த பெயிண்ட் முடிஞ்சு.
அது ஏன் திருப்பி திருப்பி ஏன் அடிக்கிறீங்க? இருக்கிற பெயினுக்கு மேல ஏன் பெயிண்ட் அடிக்கிறீங்களா கேட்கிறேன் நான்.
அடே pichumani நார பயலே.
நல்லா pichumani தான். இந்தியால யார் குச்சுமணியே?
ஐயோ என்ன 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 இண்டே முடிச்சிடலாம் அப்படியே.
இண்டாய் பின்னேறதுக்குள்ள பெயிண்ட் வேலை எனக்கு முடிஞ்சாகணும், இல்லாட்டி பெரிய பிரச்சனை வரும்.
என்ன செய்யறது?
தெரியும் பெரியா முடியுங்க.
ஒரு அண்ணா உங்களை விட்ட வேற ஆக்கள் இளம்படி எல்லாரும் இருக்கிறாங்களே.
இளம்படியலோ வாரன் போற இப்போ இளம்படியன் பார்த்து கொண்டு வார.
சிஷ், இந்த வேலைக்கு மாப்பு வச்சுட்டு போட்டான் உன் விசர. என்ன மனுஷரா அப்போ ஒரு தண்டா நீட்டா தானே சொன்ன பெயினோட ஒழுங்கா பெயின் வேலை செய்து, அதுக்கு இல்ல வந்து குறுக்கால வந்து அந்த ரெண்டு பேரையும் நான் பழக்கி எடுக்கப்பட்ட வாடு. அவங்களுக்கு ஒரு அறிவு இல்லாதவங்க. நான் பேசிட்டேன்னா அவற்றை கதையை கேட்டு போயினேன். இந்த பிறலுவான் வந்தான், வந்த எல்லாத்தையும் நான் அடிச்சு போடுவோம், பெயிண்டையும் கொண்டு வரான். இனி இந்த ஆள்கிட்ட பெயிண்ட் வாங்கி அந்த கருத்த பெயிண்ட் அடிக்கிறாங்க. என்ன செய்ய போறோம்? ஒரு கோவார் ஏன் இப்படி செய்துட்டு போறான்? ஒரு வேலையும் ஒரு அளவு செய்யறான் கிடக்கு.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.